Hello friends, welcome to DK lifestyle. நம்மளோட DK life ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான திடீர் அரிசி மாவு தோசை தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும். நம்ம மாவு இல்லாத சமயத்தில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ரெடி பண்ணிடலாம். அப்படி இல்லாட்டி வந்து நம்ம டின்னராகவும் ரெடி பண்ணி நம்ம வந்து செஞ்சு கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கக்கூடிய இந்த திடீர் அரிசி மாவு தோசை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் முதல் தடவை தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போது மிக்சி ஜாடி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கப் மெஷர்மெண்ட் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து நான் வந்து சாதம் எடுத்துக்கிறேன். பழைய சாதம் இருந்தாலும் சரி, இப்போ வடித்த சாதம் இருந்தாலும் சரி, எந்த சாதமாக நம்ம எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடல மாவு சேர்த்துக்கிறேன். இந்த கடல மாவு வந்து அதாவது தோசைக்கு வந்து நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதை வந்து வேறொரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூடயே பார்த்திங்கன்னா இது மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு லெமனை வந்து புழிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். லெமனோடைய சாறு ஒரு லெமன் அளவுக்கு. அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதாவது அந்த லெமனு அப்புறம் பேக்கிங் சோடா உப்பு எல்லாமே வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போது நான் தோசை கடாயும் இங்கே ரெடி ஆயிடுச்சு. அது இல்லாமல் எடுத்து வச்சுக்கூடிய மாவு வந்து எடுத்து ஊற்றிடலாம். கல் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். தேவையான அளவு எண்ணெயோ நெய்யோ நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் எடுக்கிறேன். சூப்பரான தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்திருக்குன்ட்டு. நம்ம மாவு இல்லைன்னு சொல்லிட்டு அரைக்கலைன்னு சொல்லிட்டு கவலை வேண்டாம். சட்டுன்னு நம்மக்கிட்ட அரிசி மாவு மட்டும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து தோசை செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இது செய்யறதுக்கு வந்து 5 நிமிஷம் தான் ஆச்சு. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான சுவையான தோசை வந்து திடீர் தோசை அரிசி மாவில் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட DK life ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.